Rajbhanga Rajyoga உருவாகிறது. அதிர்ஷ்டம் இந்த 3 ராசிகளுக்கு தான். மிதுன ராசியில் வலுவான ராஜயோகம் உருவாகிறது. இது பிப்ரவரி 5 வரை சுப பலன்களை தரும். இந்த ராஜயோகத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஜோதிடம் என்பது கிரகங்களின் நிலையை பொறுத்தது. ஜோதிட சாஸ்திரப்படி செவ்வாய் தனுசு ராசியில் நுழைகிறது. செவ்வாய் சனியின் அம்சத்திலிருந்து விலகி இருப்பதால், அது ராசியில் சாதகமான விளைவை கொண்டிருக்கிறது. தனுசு ராசியில் செவ்வாய் இருந்தாலும், மிதுன ராசிக்கு ஏழாவது வீட்டில் இருக்கிறார். இந்த இடத்தில் சனி மற்றும் ராகு ஒன்பதாம் பார்வையாக உள்ளனர். அத்தகைய சூழ்நிலையில் ராஜ்பங்க ராஜயோகம் உருவானது. மூன்று ராசிக்காரர்களும் இந்த ராஜயோக பலன்களை பெறுவார்கள். ராஜ்பங்க ராஜயோகம் பிப்ரவரி 5ஆம் தேதி முடிவடைகிறது. மிதுனம் இந்த ராசியில் ராஜயோக ராஜயோகத்தில் இருந்து சாதகமான பலன்கள் காணப்படும். கணவன் மனைவிக்குள் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். குடும்பச் சூழல் நன்றாக இருக்கும். கடனில் மாட்டிக்கொண்டால் அதிலிருந்து விடுபடலாம். சட்ட விஷயங்களில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். உங்களை வெறுப்பவர்களின் குணத்தில் மாற்றத்தை காண்பீர்கள். கடகம் சுக்கிரனின் இடமாற்றம் உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்று தரப் போகின்றது. நிதி நிலைமையில் இருந்த சிக்கல்கள் அனைத்தும் விலகும். குடும்பத்தில் இருந்து சிக்கல்கள் அனைத்தும் விலகும். மன மகிழ்ச்சி அதிகரிக்கும். வேலை செய்யும் இடத்தில் பண வரவு ஏற்படும். பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்க அதிக வாய்ப்பு உள்ளது. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். சிம்மம் கடந்த சில நாட்களாக தடைபட்ட வேலைகள் முடியும். வீட்டுச் சூழல் அன்பாக இருக்கும். சகோதர சகோதரிகளின் ஆதரவைப் பெறுவீர்கள். கிரக நிலை உங்கள் அதிர்ஷ்டத்தை பலப்படுத்தும். கணவன் மனைவி இடையே உணர்ச்சிப்பூர்வமான நெருக்கம் பேணப்படும். வாழ்க்கையில் முன்னேற வாய்ப்பு கிடைக்கும். பரிகாரம் சனி பகவானை வழிபட வேண்டும். சனி ராகு சம்பந்தப்பட்ட பொருட்களை தானம் செய்யுங்கள். அது நல்ல பலனை தரும். சனிக்கிழமையன்று கடுகு எண்ணெயில் உங்கள் முகத்தின் நிழலை பார்த்து அந்த எண்ணெயை சனி பகவானுக்கு படைக்கவும். பரிகாரம் சனி பகவானை வழிபட வேண்டும். சனி ராகு சம்பந்தப்பட்ட பொருட்களை தானம் செய்யுங்கள். அது நல்ல பலனை தரும். சனிக்கிழமையன்று கடுகு எண்ணெயில் உங்கள் முகத்தின் நிழலை பார்த்து அந்த எண்ணெயை சனி பகவானுக்கு படைக்கவும்.